ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து டேட்டு இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுடைய கூட்ட நிலவரம் பாருங்க. இன்னும் ஆர்ச்சு போகணும், ஆர்ச்சிலேருந்து உள்ளே போகணும். செம்ம கூட்டம் இன்றைக்கி, வேறு லெவலில். ஏன்னா நேற்று கிறிஸ்மஸா, அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம் பாருங்கள். வண்டிகள்லாம் எங்கேருந்து நின்றுருக்கு அப்படிங்கிறத. நம்ம வண்டியவே கிட்டத்தட்ட ஒரு இப்போ நம்ம நடந்து வந்த இடத்துலேருந்து ஒரு நானூறு மீட்டருக்கு முன்னாடியே போட்டாச்சு. போயிட்டே இருக்குங்க. அவ்வளோ இன்னைக்கு பக்தர்கள் வந்திருக்காங்க எல்லா ஊர்லேருந்துமே. நம்ம தமிழ்நாடு பாருங்கள், கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், கேரளா, இந்த மாதிரி ஏகப்பட்ட வண்டிகள் வந்திருக்காங்க, ஏகப்பட்ட பக்தர்கள். இன்றைய நிலவரம் கரெக்டாக இப்போ டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு மணி. ஏழு மணிக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். வா, ஆர்ச்சுக்கு போகணுங்க. ஆர்ச்சுக்கு இன்னும் இரநூறு மீட்ரு முந்நூறு மீட்ரு போகணும். எவ்வளோ கூட்டம் அப்படிங்கிறத பாருங்கள். இன்னும் இப்போ கோயிலுக்குள்ளே போகணும்னா இப்போ எவ்வளோ இருக்கும். நான் அப்பப்போ அப்படியே எடுத்து எடுத்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்புறம் விளாக்லேயும் வரும். நம்ம ஃபேமிலிஸ் எல்லாம் வந்துட்டுருக்காங்க. மக்கள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியே போகிற வண்டிகளா இல்லை பார்க்கிங் ஃபுல்லாகிடுச்சா என்னன்னு தெரியல. வண்டி ஆனால் காலியாக தான் இருக்குது. பட் ஆனால் வண்டி எல்லாம் வெளியே போகிற மாதிரி, அந்த ஆர்ச்சுக்கு போகிற மாதிரி இருக்குது. பார்க்கிங் அநேகமாக ஃபுல்லாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம். இது கிறிஸ்மஸா, எல்லாருமே கிறிஸ்மஸ் அப்போ கிளம்பியிருப்பாங்கல்ல, அதனால் பாருங்க தெரிகிறதா? ஓகே, நான் போக போக வாங்க அப்படியே காமிக்கிறேன். ஏமா.